விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செய்யுது. இன்னைக்கு வழக்கம் போல ஒரு சின்ன குறிப்போட உங்களுக்காக நான் வந்திருக்கேங்க. அதாவது pruning, அதாவது கத்தரித்தல் அப்படின்னா என்னன்னு வந்து இந்த வீடியோல நம்ம பார்த்துருவோம். இந்த கத்தரித்தல் pruning அப்படிங்கிறது எந்தெந்த பிளான்ட்ஸ்ல நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ரோஸ், ஜாஸ்மின் மற்றும் ஆர்னமெண்டல் ஆகிய அலங்கார தாவரங்கள்ல இதை பிராக்டிஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பல மரங்கள், ஃப்ரூட் ட்ரீஸ்லயும் இதை வந்து பிராக்டிஸ் பண்றாங்க. இந்த கத்தரித்தல் எதுக்காக பண்றோம், இதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இதன் மூலியமாக நம்மளுடைய தாவரங்களுக்கு நல்ல சன்லைட் மற்றும் ஏர் சர்க்குலேஷன் கிடைக்குது. ஏன் அப்படின்னா புதர் போன்ற செடிகள்ல தான் முக்கியமா இந்த pruning வந்து நம்ம பிராக்டிஸ் பண்றோம். அப்ப நிறைய இலைகள் மற்றும் கிளைகளை நம்ம வெட்டும் போது காற்று மற்றும் சூரிய கதிர்கள் வந்து நல்லா உள்ள போய் ஒளிச்சேர்க்கையை நல்லா கூட்டி கொடுக்குதுங்க. அதே போல அது மட்டும் இல்லாம இந்த pruning டிசீஸ், நோயுண்ட இலைகள் மற்றும் கிளைகளை வந்து வெட்டி போறது மூலியமாக நம்மளோட ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. அதே போல அழகான சைஸ் அண்ட் ஷேப் நம்மளுடைய தாவரங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இதுதான் ப்ரூனிங்கோட பயன்பாடுகள். இப்ப இந்த ப்ரூனிங்கை எந்தெந்த இடத்துல வந்து பண்ணணும் அப்படின்னா, ஒரு ப்ராமிசிங் பட், அதாவது நன்கு விரிந்த ஒரு மொக்கை வந்து நம்ம வெட்டலாங்க. அதே போல ஒரு ப்ராமிசிங் சைட் பிரான்ச், நன்கு ஒரு சைடான கிளையை வந்து நம்ம வந்து வெட்டலாங்க. நன்கு முளைத்த ஒரு கிளையை வந்து வெட்டலாங்க. அதே போல ஒரு ப்ராமிசிங் மெயின் பிரான்ச், நன்கு முளைத்த ஒரு மைய கிளையை வந்து வெட்டலாங்க. அதே போல ஒரு கிரவுண்ட் லெவல்ல ஒரு கட்டு. இதே போல நீங்க பிராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய செடிகள் மற்றும் அலங்கார தாவரங்கள் நல்ல ஈல்டை வந்து நம்மளால எடுக்க முடியுங்க. இதுதான் சிம்பிளா pruning அப்படிங்கிறது. விவசாயிகள் நிறைய இந்த மாதிரி எல்லாம் பிராக்டிஸ் பண்ணி நிறைய ஈல்டை எடுக்கிறதுக்கு நாங்க வந்து வாழ்த்துறோம். நன்றி. அதே போல விவசாயம் தொடர்பான அனைத்து காணொலிகளுக்கும் நம்மளோட YouTube vivasayi channel மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.